இப்ப நம்ம அதை தொகை தெரிஞ்சுட்டு இருக்கோம். நான் என்ன சொல்றேன், புலி குட்டி என்று சொல்லும் பொழுது ரெண்டு பெயர், புலி ஒரு பெயர், குட்டி ஒரு பெயர். இந்த குட்டி என்ன குட்டி என்பதை விளக்க வந்த இன்னொரு பெயர் பெயர் தான் அடை பெயர் தான் புலி. என்ற பெயர்கள் சேர்ந்திருக்கின்றன. முதல் பெயர் அடுத்த பெயருக்கு அடையாக வந்திருக்கிறது, அதை அடை பெயர் என்று சொல்லுவோம். இதற்கு நான் பெயர் பெயர் பொருட்டு தொடர் என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறேன். இது எங்கு வந்தாலும் புணர்ச்சி மாற்றம் பெறும். அந்த ஒலிச்சூழல் குறுக்கிடாத வரை. ஒலிச்சூழல் இருந்தால் அது அந்த முறைப்படி புணரும். இந்த புலிக்குட்டி இரண்டு இருக்க, இது இந்த புலி குட்டி இரண்டும் கத்தின, அப்ப புலியும் குட்டி, இது வந்து இந்த முதல் பெயருக்கு இந்த முதல் இரண்டாவது பெயருக்கு முதல் பெயர் அடையல்ல. முதல் பெயர் புலி புலியை குடிக்கிறது, இரண்டாவது பெயர் குட்டியை குடிக்கிறது. ரெண்டுக்கும் பொருள் தொடர்பே இல்லை. அதை நீங்க புலி புலின்னு கத்தினாலும் புலி குட்டின்னு கத்தினாலும் ரெண்டு ரெண்டு எந்த பொருள் தொடர்பும் இல்லாத தொடர். அதே பெயர் அடுக்கி வந்தாலும் நம்ம இப்ப தனித்தனியா வச்சிருக்கோம், அதை வந்து அடுக்கு தொடர்னு வச்சிருக்கோம், இதை உண்மை தொகைன்னு வச்சிருக்கோம். ஆமா, நான் என்ன சொல்றேன், அதே பெயர் அடுக்கி வந்தாலும் வேறு வேறு பெயர் அடுக்கி வந்தாலும் அது அடுக்கு பொருள் இல்லை, பொருள் தொடர்பு இல்லை. எது இல்ல இல்ல நான் அடுக்கு தொடர்பு பத்தி சொல்றேன். புலி புலி என்று நீங்க சொன்னாலும் ஒரே பெயர் அடுக்கி வர்றதுதான். புலி குட்டி என்று சொன்னாலும் நான் ரெண்டையும் இதை ஒன்னா காப்பாற்றுறேன். அப்ப அடுக்கு தொடரும் உண்மை தொகையும் ரெண்டுமே பொருள் தொடர்பு இல்லாமல் அடுக்கி வருகிற பெயர்கள் என்று சொல்கிறேன்
நிறைவு செய்து கொள்ளுங்க ஐயா, நேரம் நேரம்.
என்று சொல்கிறேன். அப்ப பெயர், அப்ப அந்த பெயரும் பெயர் அப்படி வரும்போது ஒரு அது ஒருங்கி இசைத்தல், இது பிரிந்து இசைத்தல். புலி கத்துகிறது என்று சொல்லும்பொழுது பெயரும் வினையும். அப்ப வினை ஒருங்கிசைத்தால் மாற்றம் நிகழ்கிறது, பொருள் பெயர் ஒருங்கிசைத்தால் மாற்றம் நிகழ்கிறது, மற்றவை மாற்றம் நிகழ்வதில்லை. அப்ப பொருட்புணர்ச்சி ஒருங்கிசைத்தல் பிரிந்து இசைத்தல் என்ற கோட்பாட்டில இரண்டே விதிகளிலே விதிகளிலே முடிந்து விடுகிறது. ஒலி புணர்ச்சி நான்கு விதிகளிலே முடிந்து விடுகிறது. மொத்தம் பன்னிரண்டு விதிகளிலே இடைச்சொல் உரிச்சொல் உட்பட பன்னிரண்டு விதிகளில் நாம் இப்பொழுது வைத்திருக்கிற எல்லா விதிகளையும் நான் சொல்லுகிறது திரிபு புணர்ச்சியும் உள்ளடக்கி, மயங்கும் மெய்க்கு மெய்க்கு ஒரு திரிபு புணர்ச்சி, மயங்காத மெய்களுக்கு ஒரு திரிபு புணர்ச்சி விதி, மொத்தம் பன்னிரண்டு விதிகளில் இந்த அத்தனை விதிகளையும் அடக்கிவிட முடியும். அப்படி அடக்கிவிட்டால் இதற்கு பொருளுக்கெல்லாம் தேவையில்லை, வேற்றுமருவு பற்றி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, தொடர் இலக்கணம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, வேற்றுமை இது அலுவலி இது தெரிய வேண்டியதே இல்லை. இப்ப நம்ம வந்து ஈடுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தில் வலிமிகும் ஒரு மிதி. அவன் ஈறு தெரியணும், மறை தெரியணும், எதிர்மறை தெரியணும், அப்புறம் பெயரச்சம் தெரியணும். அவன் அதை கூட தலை சுத்தி ஓடிடான். அதெல்லாம் இல்லை.
உயிர், மெய், குறில், நெடில், குற்றியலுகரம், வினைச்சொல், பெயர்ச்சொல். இது மட்டும் தெரிஞ்சா போதுங்க, இந்த விதிகளை பயன்படுத்தலாம். இது ஒண்ணும் மேஜிக்லாம் கிடையாது. பல்லாண்டு கால உழைப்பு, இறைவனுடைய பெருங்கருணை. இதை எளிதாக்க வேண்டும், தமிழுக்கு இதை செய்ய வேண்டும் என்ற என்னுடைய ஆசை. இது அனைத்தும் கலந்த ஒரு கட்டுரை. எனக்கு தெரியும் இந்த இடத்தில் இது போதுமான அளவு விளக்கம் பெறாது. இங்கே எனக்கு தெரியவில்லை,
கட்டுரை வரும்பொழுது உங்க வந்து எல்லாருக்கும் பயன்படும், யாரும் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
பயன்படும். நான் முடிச்சிட்டேன். இந்த கட்டுரை நீங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள், இந்த இங்கெல்லாம் இருக்கிற அவங்கெல்லாம் பல்கலைக்கழகத்தில் உள்ளவங்க தான். உங்களுக்கு இதன் மீது, என் மீது இல்லாவிட்டாலும் இதன் மீது நம்பிக்கை பிறந்து, இதனால் சொற்புணர்ச்சி விதி சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு பிறக்கும் என்று கொஞ்சம் ஒரு இருபது விழுக்காடு நம்பிக்கை இருந்தாலும் என்னை அழையுங்கள். நான் எப்போது வேண்டுமானாலும் வருகிறேன். இதை பற்றி எவ்வளவு விளக்க வேண்டுமானாலும் தருகிறேன். இதை நான் ஆர்வாக ஆய்வாக செய்யவில்லை. Tamil சொற்புணர்ச்சி விதிகளுக்கு சிக்கலுக்கு ஒரு தீர்வாக செய்திருக்கிறேன். இறைவன் திருவருளால் அது கூடுமாயின் இது மிகச்சிறந்த தீர்வாக அமையும் என்று நம்பி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.